தோழர் சேகுவரா, சேகுவேரா, வேறர் அல்ல, சேகுவேரா. இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க, ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். ஒன்று நீல் ஆனந்த், இன்னொன்று அண்ணன் ஒருத்தர், ஒரு பேர் கூட நான் மறந்துட்டேன். ரொம்ப அண்ணன் உங்கள் பேர் என்னண்ணே? சுல்தான், சுல்தான் அண்ணன். ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. இதை தாண்டி இந்த படத்தில் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. தோழர் சேகுவரா பல அடக்குமுறைகளுக்கு எதிராக, முதலாளித்துவ எதிராக போராடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தோழர். ஆனால் அவருடைய பெயர் கொண்ட படம் வெளியில் வர்றதுக்கு இன்றைக்கி நாமெல்லாம் சேர்ந்து போராட வேண்டிய கட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இந்த படத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்க கட்டு எத்தனை தெரியுங்களா? 42 கட்டு இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் எல்லாம் பூரா ஆதாரத்தோடு தான் வந்திருக்கேன். ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, ரீசன் என்னன்னு அவங்களே கோட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க ரீசன் என்னென்னா, reason for grant of A certificate, the film is evaluated in its overall aspects. சரி, okay. The content explores caste based discrimination along with other sensitive issues like reservation and scholarship. So ரிசர்வேஷனையும் ஸ்காலர்ஷிப்பையும் பற்றி இந்த படம் பேசுது அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு புது அர்த்தத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ திரைப்படத்தில் இனிமேல் ரிசர்வேஷனை பற்றியோ அல்லது ஸ்காலர்ஷிப்பை பற்றியோ பேசுனா ஏ சர்டிஃபிகேட். ஏ சர்டிஃபிகேட்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு சேட்டலைட்டு போகிறதுல சில பிரச்சனைகள் வரலாம், அதனால் வியாபாரம் பாதிக்கப்படலாம். இப்படி எல்லா வகையிலையும் இந்த ரிசர்வேஷன் குறித்து பேசப்படுகிற வழிகளை எல்லாம் கேட்டு போட்டு அடைக்கிறதா அவங்களுடைய வேலையாக இருக்குது. கடைசியில் திரைப்படத்துக்கும் அவங்க கை வச்சுட்டாங்க. இதில் 42 கட்டு இருக்குது. இந்த 42 கட்டில் ஒரு 2-3 கட்டை மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது வாழைப்பூ அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இல்லை, எனக்கு அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த வில்லன் ஒரு கட்சியை சார்ந்திருப்பார், அதனால் வாழைப்பூ நாங்கள் மலர வச்சுருவோம் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அதனால் வாழைப்பூ அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு அதுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அண்ணாதுரை என்கிற ஒரு வார்த்தை, ஒரு கேரக்டரோட பேர். அது அண்ணா நாஞ்சில் சம்பத் அண்ணன் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார், கருப்பு துண்டு போட்டு அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். அந்த கேரக்டர் பேசக்கூடிய வசனங்களில் இந்த இடம் பிரச்சனையாக இருக்குது, அதை நாங்கள் சென்சார் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அது வேறு, அது விமர்சனத்துக்கு உட்பட்டது. ஆனால் அண்ணாதுரைங்கிற பேரே விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இங்கே இந்த மனுஷன் செத்து போய் எக்கச்சக்கமான வருஷங்கள் ஆகுது. ஆனால் அந்த மனுஷனுடைய பேரை சொன்னாலே எனக்கு ஒட்டுமொத்த சங்கி கூட்டமும் அலறுதுனாக்கா அந்த மனுஷன் என்ன வேலையை பார்த்து வச்சுட்டு போயிருப்பாப்ல. அண்ணாதுரைங்கிற ஒருவருடைய பெயர் ஒரு கதாபாத்திரத்துக்கு வைப்பது கூட அவங்களால பொறுத்து கொள்ள முடியல. இன்னைக்கு உன் கையில அதிகாரம் இருக்கு, அண்ணாதுரைங்கிற பேரை நீ சென்சார் பண்ணலாம். ஆனா தமிழ்நாடு என்கிற பெயர் இருக்கும் வரை, இருமொழி கொள்கை என்கிற கொள்கை இருக்கும் வரை இறந்தாலும் அண்ணாதுரை வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். இது அண்ணாதுரை அவர்களுடைய வார்த்தை. அடுத்தது பாருங்க, இந்த வில்லன்கள் வந்து நெத்தியில ஒரு குங்குமம் இட்டு வர்றாங்க. அந்த வில்லன்கள்லாம் குங்குமம் வச்சிருக்காங்க. அதனால அந்த சீனுக்கு சென்சார். ஏன்னாக்கா எப்படி